ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, கூட்டு வட்டியில் உள்ள ஒரு எக்ஸசைஸ் சம் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பதிமூணு இன்ட்டு ஒன்று பை மூணு சதவீதம் ஆண்டு வட்டியில் அரையாண்டுக்கொரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் எத்தனை ஆண்டுகளில் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் ஆனது ரூபாய் நான்காயிரத்தி தொண்ணூத்தாறாக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? வட்டி வந்து வட்டி ஆர் வந்து பதிமூணு இன்ட்டு ஒன்று பை மூணு சதவீதம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால், இப்போ நமக்கு நார்மலாக வட்டினா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா கணக்கிடுவாங்க. அப்போ ஒன் இயர்னா இங்கே டுவெல் மந்த்து. இப்போ இது வந்து அரையாண்டு பாதி வருஷத்துக்கு ஒருக்கா கணக்கிடுவாங்க. அப்படின்னா டுவெல் மந்தில் பாதி எவ்வளோ? Six month. அப்போ சிக்ஸ் மந்த்துக்கு ஒன் டைம் கணக்கிடுவாங்க. ஒரு வருஷத்துலேயே ரெண்டு டைம் கணக்கிடுவாங்க. அப்படி அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிட்டாங்கன்னா எத்தனை ஆண்டுகளில் இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் நான்காயிரத்து தொண்ணூத்தாறா மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதுல இருந்தே தெரியுது இது வந்து அசல். இப்போ அசல் வந்து எவ்வளோ? அசல் பி மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தைந்து. அது வந்து எவ்வளவு ஆயிடுச்சு? நான்காயிரத்தி தொண்ணூத்தாறா மாறி இருக்கு. அப்படின்னா இந்த அசல் கூட வட்டியும் சேர்ந்து நான்காயிரத்தி தொண்ணூத்தாறா இருக்கு. அப்ப அசலும் வட்டியும் சேர்ந்துன்னா அது எவ்வளோ? அது என்ன மொத்த தொகை? மொத்த தொகை ஏ எவ்வளோ? நான்காயிரத்து தொண்ணூத்தி ஆறு. அது வந்து எத்தனை வருஷத்துல ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. தான் நமக்கு எத்தனை வருஷங்கிறதான் கண்டுபிடிக்கணும். அதை வந்து என்னன்னு எழுதுவோம்? என். இதை நமக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கு. இப்போ நமக்கு ஆர் கொடுத்துருக்காங்க, பி கொடுத்துருக்காங்க, ஏ கொடுத்துருக்காங்க, என் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ இந்த ஆர் வந்து கலப்பு பின்னமா இருக்கு. அதை நம்ம ஃபர்ஸ்ட் தகா பின்னமா மாத்திக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணா இந்த சைட்ல இருக்க ரெண்டையுமே ஃபர்ஸ்ட் மல்டிப்ளை பண்ணணும். ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா பதிமூணே மூணு மல்டிப்ளை பண்ணா முப்பத்தொன்பது. அடுத்து இந்த மேல இருக்க ரெண்டையும் கூட்டணும். முப்பத்தொன்னு கூட ஒன்றை கூட்டணும்னா நாற்பது. நாற்பது பை மூணு சதவீதம். ஏன்னா இப்படி அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதுக்கும் ஃபார்முலா இருக்கு. என்ன ஃபார்முலான்னு பார்க்கலாம். ஃபார்முலா என்னன்னா, மொத்த தொகை A equal to P into one plus R by two hundred the whole power two N. நம்ம கூட்டு வட்டிலையுமே ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா கணக்கிடுறது. நார்மலாக கூட்டு வட்டி கண்டுபிடிக்க ஃபார்முலாவாக இருந்துச்சுன்னா என்ன இருக்கும்னா இதே சேம் தான், A equal to P into one plus R by hundred the whole power என்னன்னு இருக்கும். இதில் நமக்கு அரையாண்டு அப்படிங்கிறதுனால நமக்கு அதில் ரெண்டு டூ இருக்குது அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. இனி வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். மொத்த தொகை கண்டுபிடிக்கிற சாரி மொத்த தொகை எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நான்காயிரத்து தொண்ணூற்றி ஆறு. அசல் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்து ஐந்து.
Into one plus R வந்து நாற்பது பை மூணு by two hundred the whole power two n. நான்காயிரத்து தொண்ணூற்றி ஆறு ஈக்குவல் டு மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்து டு ஒன் ப்ளஸ் இந்த பை வந்து இதுக்கு மட்டும்தான் வரும், இந்த ஒன்றுக்கு வராது. இப்போ நாற்பது பை மூன்று, இல்லை டூ ஹண்ட்ரட் இருக்குது. அப்போ கீழே எதுவும் இல்லைன்னா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இப்போ இது ரெண்டுமே பையில் இருக்குது. அதை நம்ம கேன்சல் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறோன்னா இந்த கீழே பைக்கு கீழே இருக்கிறத நம்ம இந்த பக்கம் இப்படி கொண்டு போகிறோம். அப்போ இப்படி கொண்டு போகும்போது என்ன ஆகும்னா இது தலைகீழாக வரும், ஒன்று பை டூ ஹண்ட்ரட் அப்படி வரும். The whole power two n. இனி இதை நம்ம கேன்சல் பண்ணுறோம். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகும். இதை ஃபோர் டேபிள் கொடுக்கலாம். Four are four, five four are twenty. இப்போ நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஈக்குவல் டு மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்து இன்ட்டு ஒன் ப்ளஸ் இப்போ ஒன்று ஒன்று மல்டிப்ளை பண்ணுறோம், one by three are fifteen the whole power two n. நான்காயிரத்து தொண்ணூத்தாறு ஈக்குவல் டு மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்து. இதுவும் நமக்கு one plus one by fifteen இப்படி இருக்குது. இப்படி தான் என்ன பண்ணணும், இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி இந்த மாதிரியே இருந்தனாலே நம்ம என்ன தான் பண்ணணும்னா இதை வந்து கீ இப்படி மல்டிப்ளை பண்ணி அது கிடைக்கக்கூடிய ஆன்சர் கூட ஆட் பண்ணணும். இப்போ ஒன்னையும் ஃபிஃப்டீனையும் மல்டிப்ளை பண்ணோன்னா ஃபிஃப்டீன், ஃபிஃப்டீன் கூட ஒன்று ஆட் பண்ணால் sixteen by fifteen the whole power two n. இனி இது எதையுமே நம்ம கேன்சல் பண்ண முடியாது. இனி என்ன பண்ண போறோம்னா இந்த இதை இங்கே கொண்டு போகிறோம். அப்போ இது மல்டிப்ளிகேஷனில் இருக்குது, இங்கே வரும்போது டிவைடட் ஆகும். இப்போ நான்காயிரத்து தொண்ணூற்றி ஆறு டிவைடட் பை மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்து ஈக்குவல் டு பதினாறு பை பதினைந்து the whole power two n. இனி இந்த ரெண்டுமே எந்த டேபிளுக்குமே ஒரு ரெண்டு சேம் டேபிளுக்கு கேன்சல் ஆகாது. ஸோ நம்ம இந்த இதை கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ண போறோம்னா இது எல்லாத்துக்குமே கியூப் ரூட் எடுக்க போகிறோம். இப்போ இந்த நான்காயிரத்து தொண்ணூத்தாறு cube root divided by cube root of மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்து equal to cube root of பதினாறு பை பதினைந்து the whole power two n. இப்போ இந்த நான்காயிரத்தி தொண்ணூத்தாறோட கியூப் ரூட் வேல்யூ என்னன்னா பதினாறு. அதே மாதிரி இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்தோட கியூப் ரூட் என்னன்னா பதினைந்து ஈக்குவல் டு இது பதினாறு பை பதினைந்து the whole power two n. இந்த கியூப் ரூட்ல இருக்கிறத நம்ம எப்படி எழுதலாம்னா இன்டு ஒன் பை த்ரீ. இந்த கியூப் ரூட் இப்படியும் எழுதிக்கலாம், இப்படி எழுதாம இந்த ஒன் பை த்ரீ அப்படியும் நம்ம எழுதிக்கலாம். இப்போ இதில் வந்து எதுவுமே இல்லைன்னா என்ன இருக்குன்னு அர்த்தம், ஒன் இருக்கு, பவர் ஒன்று இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
இனி இப்போ நம்ம பார்த்தோன்னா இந்த பேஸ் வந்து இந்த ஈக்குவல் இருக்கு, இந்த ரெண்டு பேஸுமே ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அதோட பவரும் ஈக்குவல் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்படி இருந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி எழுதிக்கலாம்னா பவரை மட்டும் நம்ம எழுதிக்கலாம், பேஸ் எழுதாம பவரை மட்டும் எழுதிக்கலாம். அப்போ பவர் என்ன இருக்கு, one into one equal to two n by three. இனி இதுலேருந்து என்னோட வேல்யூ நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இது இங்கே கொண்டு போனோம்னா த்ரீ டு டூ என், இப்போ n is equal to three by two. ஏன்னா இதை கேன்சல் பண்ணோன்னா ஒன், இப்போ பாக்கி ஒன் வரும். ஒன் வந்து டூ டேபிளுக்கு போகாது. இப்போ ஜீரோ போடும்போது இங்கே ஒரு புள்ளி வச்சு ஃபைவ். இப்போ என் வந்து எத்தனை வருஷத்தில் அது மாறி இருக்குன்னா ஒன்று புள்ளி அஞ்சு வருஷம். அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு அப்பிறகு இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது நான்காயிரத்தி தொண்ணூத்தாறாக மாறி இருக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம கலப்பு பின்னமாலாம் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணால் ஃபர்ஸ்ட் அதை தகா பின்னமாக மாற்றி நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் இதுதான் வந்து அரை ஆண்டுக்கு ஒரு முறை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஃபார்முலா. அந்த ஃபார்முலால அப்ளை பண்ணால் நம்மளால ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்துச்சுன்னா நார்மலாக எப்படி தான் இருக்கும்னா இதில் என்ன வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூவே தான் இங்கே வர மாதிரி இருக்கும். அதனால இப்படி ஏதாவது ஒரு சம் வந்துச்சுன்னா நம்ம வந்து இது இதே இது வருதா அப்படிங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா நமக்கு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இந்த சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.